Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வர்ஷினி ஹோம்னு ஒரு சேனல் ரன் பண்ணிட்டு இருந்தேன் ஆல்ரெடி. அந்த சேனலில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே, அதாவது டூ ஹண்ட்ரடுக்கு மேலே வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடாதீங்க. யூடியூப்பை பொறுத்தளவுக்கு என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஃபிஃப்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர் வந்த பிறகு தான் அனலைஸ் பண்ணி என்னுடைய மிஸ்டேக்குன்னதை நான் திருத்திக்கிட்டு இப்போ ஒரு புது சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது என்னன்னு உங்களுக்கு தெரியும், அது Lily flower. நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வந்து நான் ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் வச்சுருந்த ஒரு சேனல் தான் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். நல்லா தாங்க போச்சு, அதுவும் நல்லா ரீச் ஆச்சு. பட் ஆனால் சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன நினச்சிட்டேன்னா, ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைபருக்கு தான் எய்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வரைக்கும் அந்த சப்ஸ்கிரைபர் மட்டும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஷார்ட்ஸ் வீடியோ போட ஆரம்பித்தேன், டீட்டெயில் வீடியோ ஆரம்பித்தேன். டீட்டெயில் வீடியோவும் ஸ்டார்ட் பண்ணி தான் போட்டுட்ருந்தேன், டீட்டெயில் வீடியோ போட்டுட்ருந்தேன். ஆனால் டீட்டெயில் வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. எல்லாம் என்ன பண்ணாங்க, ஷார்ட்ஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய நான் வந்து யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கக்குள்ளே வந்து இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் உங்ககிட்ட யாரும் சொல்லாத ரகசியம், அதாவது நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணி த்ரீ இயர்ஸாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, என்னுடைய மிஸ்டேக் நான் அனலைஸ் பண்ணது, என்னென்னலாம் வந்து ப்ராப்ளம் வந்து அதில் க்ரியேட் ஆச்சு, அது எப்படிலாம் சால்வ் பண்ணலாம், அதுக்கு சொல்யூஷன்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டார்டிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்க சேனல் பேர் பார்த்தீங்கன்னா Lily flower. இந்த Lily flower வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து நியர்பை இப்போ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. பட் வியூஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போயிட்டுருக்கு. அந்த வியூஸ் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி நம்ம வீடியோஸ் வந்து கன்சிஸ்டன்சியாக போட்டுட்டு இருந்தோம்னா நான் வந்து ஜெயிச்சுவோன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம வந்து தொடர்ந்து ஒரு விஷயத்தை வந்து பாசிட்டிவாகவே யோசித்து அதை செய்யும் பொழுது கண்டிப்பாக நமக்கு ஜெயிப்போங்கிற ஒரு மனநிலைமைக்கு நம்ம வந்துடுவோம். நம்ம மைண்டு வந்து அதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடும். நம்ம என்னதான் வந்து மனசுக்குள்ளேயே வந்து நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படி இப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தாலும், அவங்க அந்த அதாவது ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கு இல்லையா, நம்மளை ஜெயிக்க வச்சிடும். அந்த வார்த்தையின் சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம எதை ஒன்று தொடர்ந்து வந்து யோசிச்சுட்டு இருக்கோமோ, எதை வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோமோ, அது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா டைம் சொல்லியிருக்காங்க. நானும் வந்து அதை அனலைஸ் பண்ணியிருக்கேன். இப்போ மார்னிங் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்துச்சு நம்ம பிரபஞ்சத்தில் நம்ம வந்து விளக்கேற்ற சொல்கிறாங்க ஃபார்ட்டி எயிட் டேஸ். அதுக்கு எதுக்காக அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து மார்னிங் எழுந்திருக்கிறதால நமக்கு வந்து அந்த கிடைக்கக்கூடிய வந்து அந்த சுத்தமான காற்று, அந்த சூரிய ஒளி இல்லாமல் அந்த சன்லைட் அதெல்லாம் படாமல், அதுக்கு முன்னாடி நம்ம சந்திரன் கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய வந்து நல்ல சக்திகள்லாம் நம்ம உடம்பு வந்து உட்கிரகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிரம்ம முகூர்த்த டைமில் விளக்கேற்றணும் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுவும் இந்த கார்த்திகை மாதம், மார்கழி மாதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தெய்வங்களுடைய மாதம். எல்லாம் வந்து ஐயப்ப சுவாமிக்கு மாலை போடுவாங்க. கார்த்திகை வந்து சோமவார விரதம், முருகனுக்கு வந்து ரொம்ப உகந்த மாதம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் மனசில் வச்சு தான் வந்து கார்த்திகை மாதத்துல கிடைக்கக்கூடிய நிறைய வந்து நமக்கு அந்த பிரபஞ்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய சக்திகள் நிறையா இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம உடம்புக்கு வந்து தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி ஆற்றலையும் நம்ம உடம்பு வந்து ஸ்ட்ராங் ஆக்குங்கிறதால தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாலை போடுற விஷயம், விளக்கேற்றுற விஷயம் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கார்த்திகை மாதத்தில் முடிஞ்ச அளவுக்கு காலையில் எழுந்து ஒரு ரெண்டு விளக்கேற்றி வைக்கிறது வந்து ரொம்பவே நல்ல விஷயம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே வந்துடலாம். சப்ஸ்கிரைபரில் ஆரம்பித்து வேறு எங்கேயும் நான் போயிட்டேன். சரி ஓகே, இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே வந்துடலாம். அதாவது நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர் சேனல் வச்சுருந்தேன். ஆனால் அது என்ன ஆச்சுன்னு இப்போ நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வரணுன்னாலே நமக்கு ரொம்ப கஷ்டம். ஆனால் எனக்கு ஃபிஃப்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. அந்த ஃபிஃப்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர்ஷினி ஹோம்க்கு வந்து ஒரு சில நாளில் என்ன ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து சப்ஸ்கிரைபரும் வந்துருச்சுங்க. ஒரே ஒரு வீடியோ தான், அதாவது ஒரே ஒரு நிறைய ஷார்ட்ஸ் போட்டுட்டு இருந்தேன். சமைச்ச வீடியோ போடுவேன். அதாவது எங்கள் வீட்டில் வந்து மூணு கண்டிஷன் சொல்லிட்டாங்க. அதாவது டான்ஸ் ஆடக்கூடாது, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கரெக்டாக இருக்கும், நைட்டி யூஸ் பண்ணக்கூடாது, டீசெண்டாக வந்து நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் ஃபேஸ் காட்டாமே தான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருந்தேன். அது ஆனால் ரீச் ஆகவே இல்லை. அப்போ என்ன நினச்சேன், நம்ம ஃபேஸ் காட்டி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பலாம் ஃபே இப்போ போடுறோம் இல்லையா, இந்த மாதிரிலாம் நான் ஃபேஸ் காட்ட மாட்டேன். ஜஸ்ட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் எங்கேயாவது வருவேன், அதுக்கே சோம்பேறித்தனம் அப்படியே விட்டுருவேன். நம்ம வீடியோஸ் கண்டென்ட் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சமைச்ச வீடியோ போடுறது, இந்த மாதிரி கோவில் ட்ராவல் விளாக்லாம் கோவிலுக்குலாம் நிறையா போய் நிறைய வள வள வளன்னு பேசிலாம் வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனால் ஒரு பதினோரு நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் அதெல்லாம் ஓடவே இல்லை. சரி ஓடவும் இல்லையே, டென் வியூஸ் எயிட் வியூஸ் தான் போகுது, லைக்கும் சுத்தமாக கிடையாது. யாராவது ஒருத்தவங்க அந்த லைக்கும் பார்த்தீங்கன்னா நான் தான் வேறு ஒரு அக்கௌண்ட்ல என் அம்மா செல்லையாவது அப்பா செல்லையாவது பண்ணியிருப்பேன், அதுவும் பண்ணலை. அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன்னா, இந்த ஷார்ட்ஸ் வந்து இந்த செலிப்ரிட்டிஸ், அதாவது இந்த சீரியல் ஆக்டர்ஸ்லாம் வந்து ரீல்ஸ் பண்ணி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டென்ட்டை வந்து அவங்களதுலேருந்து டவுன்லோட் பண்ணி வேறு ஒரு மியூசிக் ஆட் பண்ணி நான் ஃபோனில் போட்டுட்டேன். அது நல்லா ரீச் ஆச்சு, சப்ஸ்கிரைபும் கெயின் ஆகிட்டே இருந்துச்சு. டக் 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 டக்குன்னு வியூஸும் நல்லா போச்சு. சரி நம்ம ஏன் இந்த மாதிரியே போடக்கூடாதுன்னு நான் என்ன பண்ணிட்டேன்னா, அதே மாதிரியே வந்து அதுலேருந்து இன்ஸ்டாவிலேருந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து ரீக்ரியேட் பண்ணி திருப்பி அதில் மியூசிக் ஆட் பண்ணி போட்டுட்ருந்தேன். இந்த மாதிரியே போட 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 கொஞ்சம் ஒரிஜினல் கண்டென்ட்டும் இடையில இடையில டீட்டெயில் வீடியோ ஃபுல்லாக ஒரிஜினல் கண்டென்ட்டும், ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு ஃபுல்லாக வந்து அந்த மாதிரி சீரியல் நடிகைகளுடைய ரீல்ஸ் அதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி மியூசிக் ஆட் பண்ணி போட போட என்னாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது நம்ம youtubeல ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோன்னா அந்த வீடியோ அப்லோட் பண்ண உடனே youtubeகாரங்க வந்து நமக்கு ஒரு கோட் கொடுப்பாங்க. அந்த கோடு வந்து வச்சுக்கோங்களேன், நான் திருப்பி டவுன்லோட் பண்ணி திருப்பி வேறு ஒரு சேனல் அப்ளை பண்ணும் பொழுது அது ஆல்ரெடி வந்து youtubeல அப்லோட் ஆயிருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது நமக்கு தெரியாது இல்லையா, இப்போ தான் எனக்கு தெரியும். அதாவது ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லிட்டு monitation எனபிள் ஆக போகிற டைமில், மானிட்டேஷன்லாம் எனபிள் ஆகி நான் அப்ளை பண்ணிகிட்டு இருக்க டைமில் அந்த ரிவ்யூ பண்ணுவாங்க இல்லையா, அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க இல்லையா, அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் ரிவ்யூ பண்ணக்குள்ளே ரீயூஸ்டு கண்டென்ட் ஒரு மெயில் வந்து அந்த ஏன் பேஜ் ஃபுல்லாகவே வந்து இப்படி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ஒரு வந்து அது அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த ரீயூஸ்டு கண்டென்ட் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா நான் வந்து அப்படியே நொடிஞ்சு போயிட்டேன். அது என்ன பண்ணாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டேட் கொடுத்தாங்க. கொடுத்ததும் சரி இதில் ரீ அப்ளை பண்ணலாம், நம்ம ரீ அப்ளை பண்ணி சேனலை மீட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அந்த ரீ அப்ளை பண்ணுற டைமும் வந்துச்சு. ஆனால் அது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரீ அப்ளை ஆகவே மாட்டேங்குது. நானும் ரீ அப்ளை பண்ணி பண்ணி பார்க்குறேன், ஆகலை. சரி திருப்பி ஏதோ டேட் கொடுப்பாங்க போல் அப்படின்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணேன். அது ரீ அப்ளை இன்னைய வரைக்கும் அந்த ரீ அப்ளைங்கிற பட்டன் வந்து ப்ளூ கலரில் வரவே இல்லை. அதையும் நான் இந்த இடத்துல கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாகவே செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வந்து சரி இந்த சேனலை நம்பி எத்தனை வருஷங்க, த்ரீ இயர்ஸ் உழைப்புங்க. நான் எவ்வளோ வீடியோஸ் வந்து இதுக்காக ட்ராவல் பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து நிறையா வந்து எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி இந்த ட்ரைபோர்டு, லைட்டு, இந்த மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செலவு பண்ணுவோம். ஒவ்வொரு வீடியோவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொல்லையில் போய் வீடியோ போடுறது, கொல்லையில் சமைச்சு வீடியோ போடுறது, சரி சமைச்சு போட்டால் கண்டென்ட் நல்லா ஓடும்னு சொல்லிட்டு நிறையா செலவு பண்ணி இப்போ ஒரு பிரியாணி வீடியோ எடுக்கணுன்னாலும் நம்ம போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து மட்டன் வாங்கிட்டு வந்து அதை வாஷ் பண்ணி வேலைகளும் நிறையா இருக்கும். ப்ளஸ் வந்து வீடியோஸ் எடிட் பண்ணி போடுறதும் நிறையா இருக்கும். அந்த மாதிரி தான் நான் எடிட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்டு இருந்தேன். ஆனால் அது அந்தளவுக்கு ரீச் ஆகலை. நான் பண்ண தப்பை நீங்களும் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்து உங்களுக்கு நான் வந்து இப்போது இந்த அட்வைஸ் கொடுத்துட்ருக்கேன். இப்போ செகண்ட் சேனல் வந்து நைன் செவன்ட்டி டூ இருக்குது கரண்ட்டில். அதையும் இந்த இடத்துல நான் ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா நான் லில்லி ஃப்ளவரில் தான் இந்த வீடியோஸும் போடுவேன். அதனால உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கலாம். நீங்கள் கீழே சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டை கவுண்ட் பண்ணி பார்த்துக்கலாம். நான் வர்ஷினி ஹோமோடதையும் இந்த இடத்துல கொடுக்குறேன், லில்லி ஃப்ளவர்தையும் இந்த இடத்துல கொடுக்குறேன். திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த லில்லி ஃப்ளவர் என்னைக்கு வந்து எனக்கு ரெக்கவர் ஆகி கிடைக்குதோ அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். எனக்கு அந்த சேனல் ஏன்னா த்ரீ இயர்ஸ் உழைப்புங்க, அதாவது மூணு வருஷம் உழைப்புங்க. அது மூணு வருட உழைப்பு, ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. மூணு வருஷமாக நான் அதில் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால அந்த மூணு வருட உழைப்புகளும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த இந்த இடத்துல ஸ்க்ரீன்ஷாட் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ லில்லி ஃப்ளவருக்கும் புதுசாக நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கும் உங்கள் சப்போர்ட்டையும் உங்கள் ஆதரவையும் கொடுங்க. நிறையா உங்களுக்கு வந்து டெக், அதாவது youtube சம்மந்தமாக ரிலேட்டடாக உங்களுக்கு என்னென்ன டவுட்டோ என்னென்ன என்னென்ன டவுட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னீங்கன்னா நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா நான் அனுபவபூர்வமாக நிறைய மிஸ்டேக் வந்து அதில் பண்ணி இப்போ அதுக்கப்புறம் திருத்தி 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 இப்போ புது சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சப்போர்ட் யாருமே கிடையாதுங்க. வீடியோஸ் எடுக்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், ஆமாம் நீ அதில் த்ரீ இயர்ஸாக வீடியோஸ் போட்ட அதில் சக்ஸஸ் ஆகலை, இப்போ திருப்பி ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ண தான் ஆள் இருக்காங்க. பாசிட்டிவாக பேசுகிறதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் யாருமே கிடையாது. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து நம்ம வீட்ல வந்து விவசாய நிலம் இருக்குது. நாங்கள் விவசாயமும் பண்ணுவோம். கஷ்டப்பட்டு தான் நாங்களும் விவசாயம் பண்ணுறோம். அந்த வீ டீட்டெயில் அந்த வீடியோஸும் நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு youtube சம்மந்தமாக எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து நிறைய வந்து லேர்ன் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஜீரோலேருந்து இப்போ வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகிருக்கேன்னா, நீங்கள் எப்படி சொல்கிறது, ரொம்ப முழுசாலாம் அப்டேட் ஆகலை. அதாவது எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், நான் யூடியூப்க்கு தேவையான கண்டென்ட் விஷயங்களை நான் வந்து தெரிஞ்சு கிளியர் பண்ணி வச்சுருக்கேன். டவுட்லாம் உங்களுக்கு கிளியர் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரிஞ்சு வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது. அதனால வந்து ஏதோ ஒரு சில விஷயங்கள் எனக்கும் தெரியாமல் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அதையும் நான் ஏற்றுப்பேன். ப்ளஸ் உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா எப்படி youtube சேனல் ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி அப்லோட் பண்ணுறது, எப்படி எடிட் பண்ணுறது, எடிட் பண்ணுற சாஃப்ட்வேர் வந்து எந்த காசும் இல்லாமல் எப்படி எடிட் பண்ணுறது, எடிட் பண்ண வீடியோவை எப்படி போடுறது, தம்ப்லைன் எப்படி அப் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள். உங்களுக்கு வந்து எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேட்கலாம் தாராளமாக. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் திருப்பி உங்களுக்கு வந்து உடனே ரிப்ளை பண்ணி அதுக்கான வீடியோ போடுவேன். உங்களுக்கு வந்து நான் சப்போர்ட்டிவாக இருப்பேன். எனக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டார்ட் பண்ணி ஒரு த்ரீ மந்த் தான் ஆகுது. அதுக்குள்ளே நைன் நைன் ஹண்ட்ரட் அண்ட் சப்ஸ்கிரைபர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இப்போ நைன் செவன்ட்டி சம்திங் இருக்குது, நைன் செவன்ட்டி டூ இருக்குதுன்னு நினைக்கிறேன் கரண்ட்டில். அது எப்படியும் இன்னும் கொஞ்சம் வந்துடும். அதனால இப்போ நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்குள்ளே தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்துடலாம். அதனால நீங்கள் என்ன கொஷின் கேட்க வேணாம். நான் ஆல்ரெடி வந்து ஃபிஃப்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர் வச்சுருந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அப் அப்லோட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் வர்ஷினி ஹோம்னு போட்டாலே ஃபுல் டீட்டெயில் வந்துடும். உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் அந்த சேனலையும் செக் பண்ணி பார்க்கலாம், இந்த சேனல்லையும் பார்க்கலாம். அந்த ரீ அப்ளை பண்ணுறது கொஞ்சம் வாட்ச் ஹவர்ஸை ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் ரீ அப்ளை பண்ணால் அந்த சேனலும் எனக்கு கிடச்சிடுங்கிற நம்பிக்கையில் திருப்பி நான் அந்த சேனல்லையும் நிறையா வீடியோஸ் போடுவேன். அது வரைக்கும் ஸ்டே டியூனாக இருங்க. லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, thank you.